ராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை முகாமில் ஏராளமான இளைஞர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர். ராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் உச்சிப்புளி சமுதாய கூடத்தில் நடைபெற்ற புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாமில் உறுப்பினர் சேர்க்கைக்கான படிவங்களை நிர்வாகிகளிடம் மாவட்ட தலைவர் வி.என். நாகேஸ்வரன் வழங்கி தொடங்கி வைத்தார். இதில் உச்சிப்புளி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டனர். இதனை அடுத்து மாவட்ட தலைவர் நாகேஸ்வரன் கூறுகையில், ராமநாதபுரம் திருவாடானை சட்டமன்ற தொகுதி கிராமப்புறங்களில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு வலுவான கட்டமைப்பை உருவாக்கும் நோக்கில் இன்று துவங்கி செப்டம்பர் 15 க்குள் தொகுதிக்குள் தலா 10,000 வீதம் புதிய உறுப்பினர் சேர்ப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்தார். முகாமில் மாவட்ட துணைத் தலைவர் புல்லாணி, மாவட்ட இளைஞரணி தலைவர் சிவபால கிருஷ்ணன், மாவட்ட செயலாளர்கள் தர்மராஜ், செல்வராஜ், விவசாய அணி மாவட்ட தலைவர் ஏகாம்பரம், தொழிலாளர் அணி மாவட்ட தலைவர் சத்தீஸ்வரன், மண்டபம் மேற்கு வட்டார தலைவர் ராஜேஸ்வரன், மண்டபம் கிழக்கு வட்டார தலைவர் சுரேஷ், ராமேஸ்வரம் நகர் தலைவர் முனியசாமி, ஊராட்சி கிளை தலைவர்கள் பட்டாணி, விஸ்வநாதன், கண்ணதாசன், செல்லமுத்து, RS மங்கலம் வட்டார விவசாய அணி தலைவர் அருள்ராஜ், சிறுபான்மை பிரிவு தலைவர் சையது நூர், நிர்வாகிகள் துரை, அரசு, பட்டியல் அணி நிர்வாகி கதிரேசன், மகளிரணி நகர் தலைவர் பரமேஸ்வரி, மாவட்ட தலைவர் ஜெயபிரியா, ஒன்றிய தலைவர் அம்மாசி அம்மாள், ஒன்றிய பொறுப்பாளர் ராணி உள்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் மாற்றுக் கட்சிகளில் இருந்து விலகி தமிழ் மாநில காங்கிரஸில் இணைந்தோருக்கு மாவட்ட தலைவர் நாகேஸ்வரன் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார்.
ராமநாதபுரம் மாவட்ட கிழக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் மாபெரும் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் இன்று தொடங்கி செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதிக்குள் ஏறத்தாழ ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதிக்கும் திருவாடானை சட்டமன்ற தொகுதிக்கும் தலா 10,000 வீதம் 20,000 உறுப்பினர்களை புதிதாக சேர்க்கப்பட்டு செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு மேல் மக்கள் தளபதி ஐயா GK Vasan MP அவரிடத்திலே சமர்ப்பிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் தமிழ் மாநில காங்கிரஸ் புத்துணர்ச்சி பெறும் வகையில் கிராமங்கள் தோறும், ஊராட்சிகள் தோறும், நகரங்கள் தோறும், பேரூராட்சிகள் தோறும் கிளை வாரியாக கமிட்டிகளை அமைப்பதும், பூத்து வாரியாக ஒரு பூத்துக்கு 5 நபர்களை நியமிப்பதும், தொடர்ந்து கட்சியை கட்டமைப்புக்கு கொண்டு வருவதற்கும் தொடர்ந்து முயற்சி எடுத்து வருகிறோம் என்றும் தருணத்தில் சொல்லி விடைபெறுகிறேன்.